பழனி அருகே ஒரு சிறுவன் இருந்தான். அவன் முருகனை மிகவும் நேசித்தான். ஆனால் அவனுக்கு புகழ்பெற்ற வழிபாட்டு முறைகள் தெரியவில்லை. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அவன் முருகன் கோயிலுக்கு சென்று சிலையை பார்த்து மனதில் பேசிக்கொண்டு வருவான். ஒருநாள் கோயிலில் எல்லோரும் அபிஷேகம் பூஜை செய்து கொண்டிருந்தனர். சிறுவனிடம் எந்த வழிபாடும் தெரியாது. ஆனால் அவன் கண்களில் மங்கும் கண்ணீர் மட்டும் இருந்தது. அவன் முருகனை பார்த்து, நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன். ஆனால் உன்னிடம் என்ன தருவது என்று அழுதான். அந்த இரவு அந்த ஊரின் தலைமை பூஜாரி ஒரு அற்புத கனவு கண்டார். முருகன் அவரிடம் வந்துவிட்டு, அந்த சிறுவன் எனக்கு கொடுத்த கண்ணீர்தான் இங்கு எல்லா அர்ச்சனைக்கும் மேலானது என்று சொன்னார். மறுநாள் பூஜாரி சிறுவனை தேடி அழைத்து அவனை கோயிலில் உள்வாங்கினார். அந்த நாள் முதல் முருகன் மீது கொண்ட உண்மையான பக்திக்கு எந்த பொருட்களும் தேவையில்லை என்பதை கிராமம் முழுவதும் உணர்ந்தது. கற்பனை. உண்மை மனதுடன் செய்யும் பக்தியே இறைவன் விரும்புவது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து மேலும் பல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.
ஞான பழமுன்னை அல்லாது பழமேது முருகா.